ஒன்றிய பிரதமர் திரு NarendraModi இருக்காருல்லம்மா, அவரு 10 வருஷமா இந்தியாவை ஆட்சி புரிஞ்சுக்கிட்டு இருக்காரு. எப்பயாவது புதுச்சேரிக்கு வந்திருக்காரா? வந்திருப்பார், 1-2 வாட்டி வந்திருப்பாரு. தேர்தல் நேரத்தில் மட்டும் வருவார், மற்ற நேரத்துலலாம் எட்டி கூட பார்க்க மாட்டாரு. புயல் அடிச்சா வரமாட்டாரு, வெள்ளம் அடிச்சா வரமாட்டாரு, வேற எதற்கும் வந்து பார்க்க மாட்டாரு. அவரு 2019ஆம் ஆண்டு மதுரைக்கு வந்திருந்தாரு. மதுரைக்கு வந்து எய்ம்ஸ் மருத்துவமனை கொண்டு வர போறேன், ஒன்றிய நிதியிலேருந்து எய்ம்ஸ் மருத்துவமனை கொண்டு வர போறேன்னு ஒரு வாக்குறுதி கொடுத்தாரு. 5 வருஷத்துக்கு முன்னாடி 2019ஆம் ஆண்டு, சரியா? இப்ப வரைக்கும் ஒரு ரூபா கூட அதுக்கு ஒதுக்கீடு செய்யல. அங்க வச்சது ஒரே ஒரு செங்கல் தான், அடிக்கல் நாட்டிட்டு போனாங்க. இதுதான்மா ஒன்றிய பிரதமர் திரு NarendraModi அவர்களும் நம்முடைய தமிழ்நாட்டு முன்னாள் முதலமைச்சர் பாதம் தாங்கி பழனிசாமியும் சேர்ந்து வச்ச அடிக்கல் நாட்டின எய்ம்ஸ் மருத்துவமனை. வச்சது ஒரே ஒரு கல், அதையும் நான் புடுங்கிட்டு வந்துட்டேன். ஆனா எனக்கு தெரியாது அது புதுச்சேரி வரைக்கும் இவ்வளவு ஃபேமஸ் ஆயிருக்கு அப்படின்னு. நான் இப்போ தினமும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, வச்ச கல்லை காணும்னு தேடிட்டு இருக்காங்க. நான் இது 4-5 வருஷமா என் கையில தான் இருக்கு, பத்திரமா வச்சிருக்கேன். நான் சொல்லிட்டேன், நீங்க முழுசா எய்ம்ஸ் மருத்துவமனையை கட்டுற வரைக்கும் இந்த கல்லை நான் திருப்பி கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். அதற்காக ஒரு ரூபா கூட இது வரைக்கும் கல்லு தான் காட்டினேன். கல்லா பல்லா? அதாவது தமிழ்நாட்டுடைய எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொடர்ந்து இதே தான் பேசிட்டு இருந்தார். என்ன சொன்னாரு? உதயநிதிக்கு வேற வேலையே இல்லை. இங்க கூட நான் கல்லை காட்டல, நீங்க காட்ட சொன்னீங்க, நான் காட்டினேன். அந்த கல்லுக்கு அவ்வளோ டிமாண்டு. ஏன் நான் கல்லை காட்டினேம்மா, நீங்க காட்ட சொன்னீங்க, நான் காட்டினேன். திரு எடப்பாடி, திரு பாதம் தாங்கி பழனிசாமி, முன்னாள் முதலமைச்சர் பாதம் தாங்கி பழனிசாமி இருக்காருல்ல, அவரு தொடர்ந்து இந்த 4 நாட்களா பிரச்சாரத்துல என்ன தெரியுமா பேசிட்டு இருக்காரு? உதயநிதிக்கு வேற வேலையே இல்லை, எப்ப பார்த்தாலும் கல்லை தூக்கி காட்டுறாரு, கல்லை காட்டுறாரு, கல்லை காட்டுறாரு, கல்லை காட்டுறாரு, இதுதான் சொன்னாரு. நான் என்ன சொன்னேன்? நானாவது வெறும் கல்லை காட்டினேன், நீங்க என்னதான் காட்டினீங்க?
இதுதாம்மா நான் காட்டினது கல்லு, அவர் காட்டினது எவ்வளவு அழகா குழந்தை மாதிரி சிரிக்கிறார் பாருங்க. சிரிக்கிறது ஒன்றும் தப்பு கிடையாது, சிரிக்கிறது ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனா ஒரு திட்டத்தை செஞ்சு முடிச்சுட்டு வெற்றியோட சிரிக்கணும். ஒரு திட்டத்தை சொன்னார்னா அதை செஞ்சு முடிச்சுட்டு அதை செஞ்சு முடிச்ச அந்த நிறைவோட மன நிறைவோட சிரிக்கணும். ஆனா இவரு எப்ப பார்த்தாலும் இவர் என்ன பண்ணுவாரு, ஆளுக்கு தகுந்த மாதிரி பேசுவாரு. அதாவது திரு ஓபிஎஸ் அவரை பார்த்தா வேற மாதிரி பேசுவாரு, திரு மோடியை பார்த்தா தரையில படுத்துருவாரு, திரு அமித்ஷாவை பார்த்தா குட்டுக்காரன் அடிப்பாரு, சசிகலாமாவை பார்த்தா தவழ்ந்து தவழ்ந்து போவாரு. அதை பெருமையா வேற சொல்றாரு. இப்போ அவர் ஒத்துக்கிட்டாரு, ஆமா நான் தவழ்ந்து தவழ்ந்து போய் தான் முதலமைச்சரான. இந்தியாவில் எந்த முதலமைச்சரையும் செய்யாததை சொல்லாததை கொஞ்சம் கூட வெக்கம் மானம் சூடு சொரணை இல்லாம அவர் என்ன சொல்றாரு, ஒரு முதலமைச்சர் என்ன சொல்லணும் பெருமையா, மக்கள் எனக்கு வாக்களிச்சாங்க, மக்கள் எனக்கு ஓட்டு போட்டு என்னை முதலமைச்சராக தேர்ந்தெடுத்தாங்கன்னு தான் ஒரு முதலமைச்சர் சொல்லணும். ஆனா திரு எடப்பாடி பழனிசாமி, பாதம் தாங்கி பழனிசாமி என்ன சொல்றாரு, ஆமா நான் தவழ்ந்து தவழ்ந்து போய் தான் முதலமைச்சரானேன், அவங்க என்ன மூணாவது மனுஷனா, அவங்க என்னை விட வயசுல பெரியவங்க, நான் அவங்க காலில் விழுந்து தான் முதலமைச்சரானு இந்தியாவிலேயே உலக வரலாற்றிலேயே சொன்ன ஒரே முதலமைச்சர் நம்முடைய பாதம் தாங்கி பழனிசாமி அவர்கள் தான். இவங்களுக்கெல்லாம் நம்ம ஒரு பாடம் கற்றுக் கொடுக்கணும்னா வர்ற நாடாளுமன்ற தேர்தலில் நான் 39, தமிழ்நாடுல 39, பாண்டிச்சேரி 1, 40க்கு 40 ஜெயிச்சு காட்டியே ஆகணும். இன்னைக்கு நான் வந்திருக்கேன், உங்களை எல்லாம் சந்திச்சிருக்கிறேன். நீங்க மிகப்பெரிய வரவேற்பு கொடுத்துருக்கீங்க, எழுச்சியை கொடுத்துருக்கீங்க, என்னுடைய பேச்சை கேட்டிருக்கீங்க, தேர்தல் அறிக்கையை விளக்கி கூறியிருக்கேன், என்னென்ன சாதனைகள் செஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். ஆனா நான் இன்னைக்கு வந்துட்டு போயிடுவேன். நம்முடைய தலைவர் அவர்கள் மீண்டும் இங்க பாண்டிச்சேரிக்கு 6ஆம் தேதி வராரு. 6ஆம் தேதி வந்து தமிழக முதல்வர் உங்களை எல்லாம் சந்திக்க இருக்க, 7ஆம் தேதி வராரு. 7ஆம் தேதி வந்து உங்களை எல்லாம் சந்திக்க இருக்கிறாரு. ஆனா அவரும் அடுத்த தொகுதிக்கு போயிடுவாரு. ஆனா இங்க இருக்கக்கூடிய மக்கள், பொதுமக்கள் நீங்க தான், கழகத்தோடு நீங்க தான், இளைஞரணி தம்பிமார்கள் நீங்க தான். அடுத்த 18 நாள் மோடி என்ன சொல்றாரு, திமுக தலைவருக்கு தூக்கம் போயிடுச்சு, திமுக காரங்களுக்கெல்லாம் தூக்கம் போயிடுச்சு அப்படி. ஆமா தூக்கம் போயிடுச்சு. நான் சொல்றேன், உங்க வீட்டுக்கு 4ஆம் தேதி உங்களை வீட்டுக்கு அனுப்புற வரைக்கும் எந்த திமுக காரனும் தூங்க மாட்டான். எங்களுடைய கூட்டணி கட்சிக்கார யாரும் தூங்க மாட்டாங்க. தூங்காம எங்களுடைய தேர்தல் வேலை, பிரச்சார வேலையை நாங்க செய்ய போறோம். நீங்க ஒவ்வொருத்தரும் பொறுப்பெடுத்துக்கணும். இந்த வாக்குக்கு நான் பொறுப்பு, இந்த குடும்பத்துடைய ஓட்டுக்கு நான் பொறுப்பு, இந்த 5 வீட்டுகளுக்கு பொறுப்பு, இந்த தெருவுக்கு நான் பொறுப்பு. இவங்க கிட்டலாம் நான் பிரச்சாரத்தை பண்ணி அடுத்த 18 நாள் அந்த பிரச்சாரத்தை பண்ணி அவங்க அத்தனை பேரையும் 19ஆம் தேதி வாக்குச்சாவடிக்கு கூட்டிட்டு வந்து அண்ணன் வைத்தியலிங்கம் அவர்களுக்கு கை சின்னத்துல வாக்களிக்க வேண்டிய பொறுப்பு, அந்த கடமை பொறுப்பு நீங்க எடுத்துக்கணும். எடுத்துப்பீங்களா?
நிச்சயம் செய்வீங்களா? உங்களை எல்லாம் அன்போடு கேட்கிறேன், பண்போடு கேட்கிறேன், பாசத்தோடு கேட்கிறேன், உரிமையோடு கேட்கிறேன், உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து கேட்கிறேன், இன்னும் பெருமையா சொல்லணும்னா தலைவருடைய மகனாக இருந்து கேட்கிறேன், இன்னும் பெருமையா பூரிப்பா சொல்லணும்னா முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய பேரனாக இருந்து கேட்கிறேன். ஆதரிப்பீர். கை சின்னம், கை சின்னம். அண்ணன் வைத்தியலிங்கம் அவர்களை மிகப்பெரிய பல லட்சம் வாக்கு வித்தியாசத்தை வெற்றி பெற செய்து பாராளுமன்றத்துக்கு அனுப்ப வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்கள் வரவேற்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். அதே போல அகில இந்திய மஜ்லிஸ் கட்சி நிர்வாகிகளுக்கும் உறுப்பினர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை இவ்வளவு சிறப்பாக ஏற்பாடு செய்ததற்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.